சகமா தனிசா சானித மகேச. வர வேண்டும் வர வேண்டும் பரமேஸ்வரி, வரம் தர வேண்டும் தர வேண்டும் jagadeeswari. வர வேண்டும் வர வேண்டும் பரமேஸ்வரி, வரம் தர வேண்டும் தர வேண்டும் jagadeeswari. பரம் என்று உனை அடைந்தேன் ஒரு பதம் தான், பரம் என்று உனை அடைந்தேன் ஒரு பதம் தான் என்றன் சிரம் தனில் பதம் பதித்து திருபதம் தான். எந்தன் சிறந்தனில் பதம் பதித்து திருபதம் தான். வர வேண்டும் வர வேண்டும் பரமேஸ்வரி, வரம் தர வேண்டும் தர வேண்டும் jagadeeswari. திருவடி நினை ஒன்றே நொடிதொறும் வேண்டும், திருவடி நினை ஒன்றே நொடிதொறும் வேண்டும்.
PichuPeran கவிப்பா.
உன் நினைவே நின்றிடம் திகைத்து மகிழவரம் வேண்டும், உன் நினைவினில் தினம் திகைத்து மகிழவரம் வேண்டும். வர வேண்டும் நீ பக வேண்டும், நீ பக வேண்டும் பக வேண்டும் பரமேஸ்வரி, வரம் தர வேண்டும் தர வேண்டும் jagadeeswari. மறுபடி மறுபடி பிறந்தாலும் மறுபடி மறுபடி பிறந்தாலும் உனையே சகன் என்று அடைந்திடும் சுகபகம் வேண்டும். சகன் என்று அடைந்திடும் சுகவரம் வேண்டும். வரம் வேண்டும் வர வேண்டும் பரமேஸ்வரி, வரம் தர வேண்டும் தர வேண்டும் jagadeeswari.